சற்று முன் வெளியான தகவல், ஓய்வூதியதாரர்களுக்கு இருபது சதவீதம் முதல் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். Pension உயர்வு குறித்த அரசு உத்தரவு முக்கியமான அப்டேட் வந்துள்ளது. அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சமீப நாட்களில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான விவாதங்கள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. புதிய ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என நம்பப்படுகிறது. மறுபுறம் ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் சமீபத்தில் ஒரு புதிய முயற்சியை எடுத்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த முடிவால் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் பெரிய வகையில் பயனடைவார்கள். இந்த புதிய விதி என்ன? இதனால் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்க உள்ள நன்மை என்ன? இதை பற்றி இந்த பதிவில் காணலாம். ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கத்தின் ஒரு பெரிய செய்தி கிடைத்துள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்காக மத்திய அரசு ஒரு பெரிய முடிவை எடுத்துள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஓய்வூதிய விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இப்போது எண்பது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கூடுதல் ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள். இந்த முடிவை ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை எடுத்துள்ளது. இந்த மாற்றம் சிசிஎஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் விதி நாற்பத்தி நான்கின் துணை விதி ஆறு இன் தேவைகளுக்கு இணங்க செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் புதிய முடிவின் கீழ் எண்பது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கருணை உதவித்தொகை வடிவில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். மத்திய அரசின் இந்த முடிவு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. வயது வாரியாக யாருக்கு எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும், எத்தனை ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஓய்வூதிய அதிகரிக்கப்படும், இந்த கணக்கீட்டை இங்கே பார்க்கலாம். எண்பது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரையிலான மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களது அடிப்படை ஓய்வூதியத்தில் இருபது சதவீதம் கூடுதல் தொகை கூடுதல் ஓய்வூதியமாக வழங்கப்படும். எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரையிலான ஓய்வூதியதாரர்கள் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவார்கள்.
தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து வயதுக்கு இடைப்பட்ட மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம், அதாவது கருணை தொகையாக மாதம் நாற்பது சதவிகிதம் அதிக ஓய்வூதியம் வழங்கப்படும். தொண்ணூற்றி ஐந்து முதல் நூறு வயதுடைய ஓய்வூதியதாரர்களுக்கு ஐம்பது சதவீத கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்படும். நூறு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு அடிப்படை ஓய்வூதியத்தில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை சமீபத்தில் இந்த தகவலை வெளியிட்டது. ஓய்வு பெற்றவர்கள் மேலே குறிப்பிட்ட வயது வரம்பை அடைந்தவுடன் மாதத்தின் முதல் நாளிலேயே ஓய்வூதியத்தை பெற தொடங்குவார்கள். இந்த கூடுதல் ஓய்வூதியம் வயது மூப்பின் காரணமாக அதிகரிக்கும் வாழ்க்கை செலவை கையாள அவர்களுக்கு உதவும். கூடுதல் ஓய்வூதியம் தொடங்கும் வயது வரம்பை அறுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வந்த நிலையில் சமீபத்தில் மாநிலங்களை மாநிலங்களவையில் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. எனினும் அப்படி எந்த திட்டமும் தற்போது இல்லை என்று அரசு தரப்பிலிருந்து பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவலுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரப்பூர்வ தளங்களை பார்வையிட பரிந்துரைக்கப்படுகின்றன பரிந்துரைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசில் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பது அங்கன்வாடி சத்துணவு பணியாளர் வேலை, அதாவது தமிழ்நாடு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் அங்கன்வாடி மற்றும் சத்துணவு திட்டத்தின் கீழ் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்ப அரசாணை வெளியான நிலையில் இப்பணியிடங்களுக்கு தேர்வு எப்போது நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் இதற்கான தேர்வு குறித்த முக்கிய அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி இன்னும் ஒரு மாதத்தில் இப்பணியிடங்களுக்கு காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் அங்கன்வாடி மற்றும் சத்துணவு திட்டத்தின் கீழ் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்ப அரசாணை வெளியான நிலையில் இன்னும் ஒரு மாதத்தில் இப்பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் நடந்தது. இதனையடுத்து துறைவாரியாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்குகிறது. இந்நிலையில் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் கீதா ஜீவன் பதிலளித்து பதிலளித்துள்ளார். அதன்படி அங்கன்வாடி பணியாளர் மற்றும் சத்துணவு பணியாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்ப ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டதாகவும், இப்பணியிடங்கள் ஒரு மாதத்தில் பணியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என பதிலளித்தார். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் அங்கன்வாடிகளில் இருக்கும் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியாளர் இடங்களை நிரப்புவதற்காக அரசாணையை தமிழக அரசு சமீபத்தில் வெளியிட்டது. அதன்படி மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு அங்கன்வாடி பணியாளர்கள், முன்னூற்றி ஐந்து மினி அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அங்கன்வாடி உதவியாளர்கள் நிரப்பப்பட உள்ளன. தேர்வு செய்யப்படும் அங்கன்வாடி பணியாளர்கள் முதல் ஒரு வருடத்திற்கு தொகுப்பூதியமான பணியமர்த்தப்படுவார்கள். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறு, மினி அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு நான்காயிரத்தி நூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் சிறப்பு நேர சம்பள விகிதத்தின் அடிப்படையில் சம்பளம். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர்கள் பதவிகளுக்கு இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்கலாம். அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு இருபது வயது முதல் நாற்பது வயது வரை இருக்கலாம். பணியாளர் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உதவியாளர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களில் இருந்து தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நிரப்ப தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இப்பதவிக்கு பத்தாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். தொகுப்பூதிய தொகுப்பூதியமாக மாதம் மூவாயிரம் வழங்கப்படும். பன்னெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணி முடிக்கும் தகுதியானவர்களுக்கு சிறப்பு காலம். ஊதியம் நிலை ஒன்று மூவாயிரம் முதல் ஒன்பதாயிரம் வழங்கப்படும். எனவே அங்கன்வாடி மற்றும் சத்துணவு திட்டம் என சேர்ந்து பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பது பணியிடங்களுக்கு அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட உள்ளது. விருப்பமுள்ள பெண்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.